கொங்கு நாட்டில் பெரும்பாலான மக்கள் வணங்கும் தெய்வம் செல்லாண்டியம்மன். ஆனாலும் செல்லாண்டியம்மனின் மூலஸ்தலம் என்று மதிக்கப்படுவது காவிரி ஆற்றங்கரையில் அமைந்துள்ள மதுக்கரை செல்லாண்டியம்மன் கோவில். சேர, சோழ, பாண்டிய மன்னர்கள் ஆட்சி செய்த காலங்களில் அடிக்கடி எல்லை தகராறு எழுந்து போர்கள் நடந்தன. இதனால் மக்கள் மிகுந்த துயரம் அனுபவித்தனர். அப்பொழுது சிற்றரசர்கள் ஒருமித்து கரூருக்கு வடக்கே மலைப்பகுதியில் தவம் செய்து கொண்டிருந்த பார்வதி தேவியை நாடினர். அவர்களை சந்தித்த பார்வதி, நான் மூவேந்தர்களை சந்தித்து இந்த பிரச்சனையை தீர்ப்பேன் என்று கூறி பழங்குடியினர் பெண்ணின் உருவில் மாயனூருக்கு வந்து மூவேந்தர்களோடு கலந்துரையாடினார். அவர் எல்லையை மூன்று பகுதிகளாக பிரித்து கிழக்கு பகுதி சோழருக்கு, மேற்கு பகுதி சேரருக்கு, தெற்கு பகுதி பாண்டியருக்கு என வழங்கினார். அந்த எல்லையை அடையாளப்படுத்த மண் மற்றும் கல்லாலான மதுக்கரை சுவர் ஒரே இரவில் எழுப்பப்பட்டதாக நம்பப்படுகிறது. இந்த சுவர் மதுக்கரையிலிருந்து மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் வரை நீண்டிருந்ததாக கூறப்படுகிறது. எல்லை விவகாரம் தீர்த்த பார்வதி தேவியை மூவேந்தர்கள் செல்லாண்டியம்மன் என்ற பெயரில் அர்ச்சனை செய்து கோயில் நிறுவினர். ஒரு முறை சோழ நாட்டில் கடுமையான பஞ்சம் ஏற்பட்டது. சோழ மன்னன் மதுக்கரை செல்லாண்டியம்மனை அருள் பாலிக்க வேண்டினார். அதனால் இங்குள்ள அம்மன் சிம்ம வாகனத்தில் அமர்ந்து வடகிழக்கு நோக்கி சோழ நாட்டை பார்த்தவாறு கழுத்தை சாய்த்தவாறு அமைந்துள்ளார். எனவே இத்திருக்கோவில் வடகிழக்கில் அமைந்துள்ளது. இவ்வாறு அமைந்திருப்பது தனி சிறப்பாகும். அதே சமயம் சோழ நாட்டு சிற்றரசர் ஒருவன் கொடுங்கோலாட்சி செய்து மக்களை படுகஷ்டத்திற்கு உள்ளாக்கிய போது மக்கள் செல்லாண்டியம்மனை நாடினர். அப்போது அம்மன் பேச்சியம்மன் துணையுடன் அந்த சிற்றரசனையும் அவன் மகனையும் அழித்ததாக நம்பப்படுகிறது. ஒரு முறை பெரிய காண்டியம்மனும் செல்லாண்டியம்மனும் யார் பெரியவர்கள் என்ற விவாதத்தில் கரகப்போட்டி நடத்தினர். செல்லாண்டியம்மன் பொற்கரகத்தையும் பெரிய காண்டியம்மன் மண்ணாலான கரகத்தையும் ஆற்றில் மிதக்கவிட்டனர். விதிமுறைப்படி திருப்பாற்கடல் வரை சென்று தீர்த்தமாடி திரும்பி வந்த கரகமே வெற்றியடைய வேண்டும். மண்கரகம் கடல் வரை சென்று திரும்பி வந்தது. ஆனால் பொற்கரகம் ஆற்றில் மூழ்கியது. தன் தோல்வியை ஏற்றுக்கொண்ட செல்லாண்டியம்மன் அந்த பொற்கரகத்தை மீண்டும் வழங்கும்படி வேண்டினார். ஆடிப்பெருக்கன்று மக்கள் முளைப்பாரி கொண்டு வந்து காவிரியில் அர்ப்பணித்து கரக அலங்காரத்தை கண்டு தரிசனம் செய்கின்றனர். மூவேந்தர்கள் அனைவரும் செல்லாண்டியம்மன் தங்களது நாட்டிலும் நித்தியமாக அருள்பாலிக்க வேண்டும் என்று விரும்பினர். அவர்களது மனக்கோரிக்கையை ஏற்ற அம்மன் தன்னை மூன்று பாகங்களாக பிரித்தார். அதில் தலைப்பாகம் சேர நாட்டின் காங்கேயம் அருகே உள்ள கீரனூரில், மார்பு பகுதி பாண்டிய நாட்டின் மதுரை சிம்மக்கல் பகுதியில், இடுப்புக்கு கீழுள்ள பகுதி சோழ நாட்டின் திருச்சி உறையூரில் அமைந்துள்ளது.